திமுக ஆட்சியில் பாதுகாப்பாக உணர்வதாலேயே மாணவிகள் தைரியமாக பாலியல் புகார்களை அளித்து வருவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பள்ளியில் நடக்கும் பாலியல் குற்றங்கள் குறித்து மாணவிகள் புகார் கொடுத்தால் தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார். திமுக அரசு பெண்களுக்கு தைரியத்தையும் பாதுகாப்பையும் வழங்கியுள்ளதாகவும் ரகுபதி கூறினார்.
மாணவிகளுக்கு, அதாவது பள்ளி கல்லூரிகளிலே படிக்கின்ற மாணவிகளுக்கு இப்பதான் உண்மையான பாதுகாப்பு கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்னால் அவர்கள் அச்ச உணர்விலே இருந்தார்கள். யாரிடம் போய் சொல்வது, சொன்னால் ஆசிரியர் தம்முடைய மார்க்கை குறைத்து விடுவாரோ, தம்மை பழிவாங்கி விடுவாரோ என்கின்ற பயமெல்லாம் அந்த மாணவ மாணவி மாணவியர்களுக்கு இருந்தது. இப்பொழுது அந்த மாணவியர்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கிறது. இந்த அரசு நமக்கு துணையாக இருக்கும், மாண்புமிகு தலைவர் தளபதி நமக்கு துணையாக இருப்பார், எனவே நாம் தைரியமாக புகார் கொடுக்கலாம் என்கின்ற அந்த அச்ச உணர்வை இன்றைக்கு மாற்றி அவர்களுக்கு புகார் கொடுக்கக்கூடிய உணர்வை இன்றைக்கு இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது.